மிஸ்டர் ஸ்டாலின், மிஸ்டர் உதயநிதி, அக்கா கனிமொழி உள்ளிட்ட திமுக காரங்க எல்லாத்துக்கும் நாங்க ஒரு விஷயத்தை உறுதியா சொல்லிக்கிறோம். தமிழக இளைஞர்கள், மாணவர்கள் சார்பில் அவங்க கூட நிறைய பழகணுங்கிற அடிப்படையில நான் சொல்றேன். நீங்க என்னத்தான் பொய் சொன்னாலும் இது கருணாநிதி காலகட்டம் இல்லை. நீங்க சொல்ற பொய்ய உடனே செக் பண்றாங்க, கூகுள்ல போய் பாக்குறாங்க. மத்திய அரசாங்கத்தோட ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட், ஒவ்வொரு மினிஸ்ட்ரிகளையும் பல டேட்டா இருக்கு. அதெல்லாம் போய் தமிழக மாணவர்களும் இளைஞர்களும் செக் பண்ணி பாக்குறாங்க, படிச்சு பாக்குறாங்க, ஒப்பிட்டு பாக்குறாங்க. திமுகவும் காங்கிரசும் மத்தியில கூட்டணியில 10 வருஷம் இருந்தாங்களே, அந்த காலகட்டத்துல தமிழகத்துக்கு கொடுக்கப்பட்ட நிதி உதவி எவ்வளவு? இப்ப நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாஜக அரசாங்கம் கடந்த 10-12 வருடங்களாக தமிழகத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிதி உதவி எவ்வளவு? எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி பாக்குறாங்க, படிச்சு பாக்குறாங்க. தமிழகத்துக்கு மத்திய அரசாங்கம் ஒண்ணுமே செய்யவே இல்லை. இந்த பட்ஜெட்ல கூட பாருங்க, தேர்தல் காலத்திலேயாவது ஏதாச்சும் செய்வாங்கன்னு பார்த்தோம், அதை கூட செய்யல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இது வரைக்கும் ஒண்ணுமே செய்யலையா? இப்ப நமக்கு வந்துட்டு ஏப்ரல் மேல வந்துட்டு தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் காலத்திலேயே ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம், இப்பவும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜம்மு காலத்துல வழிகட்டின ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கருணாநிதி, கனிமொழி கருணாநிதி இவங்களும். ஆனா நம்ம உண்மையை சொல்லுவோம், உண்மையாவே தமிழகத்துக்கு ஒண்ணுமே செய்யலையா? இளைஞர்கள் நாங்க சொல்றத கூட அப்படியே நம்ப வேண்டாங்க, சும்மா போயிட்டு கூகுள் பண்ணி பாருங்க. 2004ல இருந்து 2014 வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி மத்தியில் நடந்துச்சு. அந்த 10 ஆண்டுகள்ல மத்திய அரசாங்கத்திலிருந்து தமிழகத்துக்கு வந்த நிதி எவ்வளவு? இப்போ 2014ல இருந்து நரேந்திர மோடி அவர்கள் மத்திய ஆட்சியில் இருக்கிறாரு. தொடர்ந்து மூன்றாவது முறையா இந்த நாட்டு மக்கள் அவரை பிரதமரா உட்கார வச்சிருக்கிறாங்க. அவரோட ஆட்சி காலத்துல தமிழகத்துக்கு வந்திருக்கக்கூடிய நிதி எவ்வளவு, மத்திய அரசாங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நிதி எவ்வளவுன்னு நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறமா நம்புங்க. நான் ஒரு சில விஷயங்களை மட்டும் இப்ப நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். 2014ல இருந்து இது வரைக்கும் மத்திய அரசாங்கம் இந்த டாக்ஸ் டெவல்யூஷன் சொல்லுவாங்க, வரி வருமானத்துல வரக்கூடிய பகிர்வு தொகை, அது மட்டுமே 4 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. 1 லட்சம் 2 லட்சம் இல்லைங்க, 4 லட்சம் கோடி. அடுத்ததை பார்த்தோம்னா கிராண்ட்ஸ் இன் எய்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது மானிய உதவி தொகை, அது மட்டுமே 2,55,000 கோடி. அப்போ tax devolution plus grants in aid, இது ரெண்டுமே சேர்த்து 6,55,000 கோடி மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம், பாஜக அரசாங்கம் தமிழகத்துக்கு கொடுத்திருக்கு. அதோட மட்டும் இல்லைங்க, இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம், இந்த உள்கட்டமைப்பு, அதுக்கு பல்வேறு திட்டங்களுக்கு பணம் எக்கச்சக்கமா கொடுத்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த லாஸ்ட் ஏப்ரல்ல, இந்த 2025 ஏப்ரல்ல பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்து 8,000 கோடி ரூபாய் மதிப்பிலான சாலை பணிகளை தொடங்கி வச்சுட்டு போனார். 8000 கோடி. கடந்த ஒரு ஆண்டுல இருந்து மட்டும் பார்த்தோம்னா தமிழகத்துல 7000 கிலோமீட்டர் நேஷனல் ஹைவேஸ் அமைக்கப்பட்டு வருகின்றன தமிழகத்துல. சாதாரண விஷயம் இல்லைங்க, இது சாதாரண விஷயம் இல்லை. இது வந்துட்டு ரோட்வேஸ். அடுத்த ரயில்வேஸ் பார்த்துக்கிட்டோம்னா நாட்டுல 150 வந்தே பாரத் ட்ரெயின்ஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கு. தமிழகத்துக்கு மட்டும் 8 வந்தே பாரத் ட்ரெயின்ஸ் கொடுத்திருக்கிறார் நரேந்திர மோடி. இப்போ நம்ம நாட்டுல வந்துட்டு 28 ஸ்டேட்ஸ் இருக்கு, அது இல்லாம யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கு. அப்படி பார்த்தோம்னா ஒரு ஸ்டேட்டுக்கு 8 அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 35 வருது யூனியன் டெரிட்டரிஸ், நம்ம ஸ்டேட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து. அப்படி பார்த்தா எக்கச்சக்கமா வரும். ஆனா அப்படி வரல, மொத்தமாவே 150 தான் இருக்கு. அந்த 150ல தமிழகத்துக்கு 8 கொடுத்திருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம். இன்னும் ரீசெண்டா இன்னும் கொஞ்சம் நியர் ஃபியூச்சர்ல பாருங்க, சென்னையில இருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு புதுசா ஒரு வந்தே பாரத்தை விட போறாங்க. அதையும் சேர்த்தோம்னா 9 வந்தே பாரத் ரயில் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். ஒட்டுமொத்தமா இந்தியாவுக்கே 150 தான் வந்திருக்கு, அதுல 9 தமிழ்நாட்டுக்கு. எவ்வளவு பெரிய விஷயம். அதே போல மெட்ரோ, குறிப்பா மெட்ரோ ஃபேஸ் 2 இரண்டாம் கட்டத்துக்கு 63,246 கோடி மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு கொடுத்திருக்கு. சாதாரணம் இல்ல. ஒரு இந்த மெட்ரோ ஃபேஸ் 2க்கு மட்டுமே 63,000 சொச்சம் கோடி. இப்ப இதெல்லாம் கணக்கே கிடையாது. மு க ஸ்டாலினை பொறுத்தளவு, அந்த கோபாலபுர குடும்பத்தை பொறுத்தளவு இதெல்லாம் கணக்கே கிடையாது. என்ன ஒரு ஏமாத்து வேலை பாருங்க. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 34,000 கோடிக்கு 22 ரயில்வே திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. எவ்வளவு பெரிய விஷயம். நீங்க சென்னையில பாருங்க, எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனா இருக்கட்டும், பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனா இருக்கட்டும், இந்த மாதிரி தமிழகம் முழுவதும் பல ரயில்வே ஸ்டேஷன்ஸ் மேம்படுத்தப்பட்டு இருக்கின்றன. இதுக்கெல்லாம் யாரு பணம் கொடுத்தா? மோடி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் தான் கொடுத்துச்சு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயங்கிறத நாம தான் தெரிஞ்சுக்கணும். இதே போல ஏர்போர்ட் பாருங்களேன், சென்னையில ஒரு புதிய முனையத்தை திறந்து வச்சார் நரேந்திர மோடி அவர்கள். லாஸ்ட் இயர் பார்த்தோம்னா திருச்சியில 1100 கோடி ரூபாய் மதிப்புல ஒரு புதிய முனையத்தை வந்துட்டு திறந்து வச்சார். தூத்துக்குடி ஏர்போர்ட் 450 கோடி ரூபாய் மதிப்புல ஒரு புதிய முனையத்தை திறந்து வச்சார். இதெல்லாம் யாரு பண்ணா? நரேந்திர மோடி அவர்கள் தான் பண்ணாங்க. ரோட்வேஸா இருக்கட்டும், ரயில்வேஸா இருக்கட்டும், ஏர்வேஸா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் உள்கட்டமைப்பு எல்லாத்துக்கும் கோடிக்கணக்கான ரூபாய் வாரி வாரி வழங்கி இருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். அதே போல தஞ்சாவூர், தேனி இந்த மாதிரி இடத்தெல்லாம் புதுசா கேந்திரிய வித்தாலயா கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் மத்திய அரசாங்கம் தான் கொண்டு வந்திருக்கு. யாரு அதுல பெனிஃபிட் அடைய போறாங்க? தமிழகத்தை சார்ந்த நாம தானே பெனிஃபிட் அடைய போறோம். இதெல்லாம் மறைச்சிடறாங்க. எய்ம்ஸ் பாருங்க, நியர் ஃபியூச்சர்ல இன்னும் ஓரிரு மாதங்கள்ல எய்ம்ஸ்ல பல கட்டடங்கள் திறந்து வைக்கப்பட இருக்கின்றன. நரேந்திர மோடி அவர்களே திறந்து வைக்க போறார். 2004ல இருந்து 14 வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில இருந்துச்சு. தமிழகத்துக்கு ஒரு எய்ம்ஸ் கொடுப்போன்னு கொள்கை அளவுல பேச்சுக்கு கூட சொல்லலைங்க. இன்னும் சொல்ல போனா திமுக அவங்க கூட கூட்டணியில இருந்து மத்தியில ஆட்சி அதிகாரத்துல இருந்து கொள்ளலாம் அடிச்சு விட்டு தமிழகத்துக்கு ஒரு எய்ம்ஸ் வேணும்னு கோரிக்கை கூட வைக்கல. தமிழ்நாட்டுல யாருமே கோரிக்கை வைக்கல. ஆனாலும் நரேந்திர மோடி பார்த்தார், தமிழகம் எவ்வளவு ஒரு முக்கியமான மாநிலம், இங்க இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு நல்ல மக்கள், அவங்களுக்கு டெல்லியில இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மாதிரி தமிழகத்திலயும் ஒரு எய்ம்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி அவரா கொடுத்தாரு. இப்ப இடையில இந்த கோவிட் வந்துச்சு, அதனால கொஞ்சம் டிலே ஆகுது, கட்டப்பட்டு முடிக்கப்பட்டு வருகின்றன. இன்னும் ஓரிரு மாதங்களில் ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் அதை திறந்து வைக்க போறார். எய்ம்ஸ் மட்டும் இல்லைங்க, Thanjavur medical college, Ramanathapuram medical college, இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய பல மெடிக்கல் காலேஜஸ்க்கு 50 கோடி ரூபா 50 கோடி ரூபா ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜுக்கும் தலா 50 கோடி ரூபா கொடுத்து அதை இன்னும் வந்துட்டு புதுசு புதுசா பில்டிங் எல்லாம் கட்டிக்கிங்க, மேம்படுத்திக்கிங்க, இப்படி வாரி வழங்கியிருக்கிறார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இந்திய அரசியல் வரலாற்றுல வேற எந்த ஒரு மாநிலத்துக்கும், ஏன் மோடி அவர்களுடைய குஜராத் மாநிலத்துக்கு கூட கொடுக்கல. உத்தரப்பிரதேசம் வந்துட்டு இந்தியாவிலேயே பெரிய மாநிலம், அதுக்கு கூட அவ்வளவு கொடுக்கல. ஒரே வருஷத்துல தமிழகத்துக்கு மட்டும் 11 மெடிக்கல் காலேஜ் நரேந்திர மோடி கொடுத்தார். இதெல்லாம் கணக்கே இல்லையா? இதெல்லாம் தெரியவே தெரியாதா மு க ஸ்டாலின் குடும்பத்துக்கு? தெரியும், திட்டமிட்டே மறைக்கிறாங்க. அதே போல மக்கள் மருந்தகம்னு சொல்லிங்க, 10% இருந்து 80% வரைக்கும் டிஸ்கவுண்ட்ல பேசிக் இந்த ஜென்ரிக் மெடிசின்ஸ் சொல்லும்ல, பல மருந்துகள் அவ்வளவு சீப்பா கொடுக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். இந்த மக்கள் மருந்தகம் யாரோட திட்டம்? மத்திய அரசாங்கத்தோட திட்டம். இப்படி பல்வேறு திட்டங்களை தமிழகத்துக்கு வாரி வழங்கியிருக்கிறார் நரேந்திர மோடி. நாடு முழுவதும் 4 கோடி வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறாரு. தமிழகத்துல கோடிக்கணக்கான, தமிழகத்துல ஆயிரக்கணக்கான பேரு இந்த திட்டத்துல பயனடைஞ்சிருக்கிறாங்க. தமிழகத்துல 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் 4 மாசத்துக்கு ஒரு முறை 2000 ரூபாய் 2000 ரூபான்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தோட நிதி உதவி வாங்கிட்டு இருக்கிறாங்க. வருஷத்துக்கு இப்ப 6000 ரூபாய், 5 வருஷத்துக்கு 30,000 ரூபாய். அதே போல கேஸ் ஸ்டவ் கனெக்ஷன் இல்லாத லட்சக்கணக்கான பேருக்கு நாடு முழுவதும் பார்த்தோம்னா, குறிப்பா தமிழகத்துல ஃப்ரீ கேஸ் ஸ்டவ் கனெக்ஷன் கொடுத்திருக்காரு நரேந்திர மோடி. டாய்லெட் இல்லாத லட்சக்கணக்கான தமிழக குடும்பங்களுக்கு தலா 12,500 ரூபாய் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு ஃப்ரீயா டாய்லெட் கட்டிக்கிங்கன்னு அதுவும் செஞ்சு கொடுத்திருக்காரு. ஜல்ஜீவன் திட்டம், வீட்டுக்கு வீடு அந்த குழாயில வந்துட்டு குடிநீர் வழங்குறாரு. இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் இல்லைங்க, மத்திய அரசாங்கத்தோட ஸ்கீம்ஸ். ரேஷன் கடையில அரிசி வாங்குறோம்ல, ஒரு குடும்ப கார்டுக்கு வந்துட்டு ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்கிறாங்கன்னா 20 கிலோ அரிசி இலவசமாக கொடுக்கப்படுகிறது. யாரு கொடுக்கறா? இலவசம்னா அரசாங்கத்துக்கு இலவசமாக கிடைக்குது. அரசாங்கம் காசு கொடுத்து வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு இலவசமா கொடுக்குது. இது கொடுக்கிறது மாநில அரசாங்கம் இல்ல, மத்திய அரசாங்கம். அதே போல மருத்துவ காப்பீடு ஆயுஷ்மான் பாரத்னு சொல்லிட்டு 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இலவசமா வந்துட்டு மருத்துவ காப்பீடு, மெடிக்கல் இன்சூரன்ஸ், அந்த கார்டு இருந்தா போதும், எந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கூட நாம வந்துட்டு மெடிசன் பாத்துக்கலாம், நம்ம ட்ரீட்மெண்ட் பாத்துக்கலாம். இதெல்லாம் நரேந்திர மோடியோட ஸ்கீம். அதே போல 2 லட்சம் ரூபாய்க்கு ஒரு லைஃப் இன்சூரன்ஸ், 2 லட்சம் ரூபாய்க்கு இன்னொரு வந்துட்டு ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைந்த பிரீமியம். இப்ப ஒரு இந்த லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா வருஷத்துக்கு வெறும் 20 ரூபாய் கட்டினா போதும், ஆட்டோ டெபிட் ஆயிக்கும் அதுவும். இதெல்லாம் நரேந்திர மோடியோட ஸ்கீம். 2 லட்சம் ரூபாய் நமக்கு அதுல கவர். வெறும் 20 ரூபாய் பிரீமியத்துக்கு 2 லட்சம் ரூபாய் வந்துட்டு நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும்.
இப்படி ஒன்று ரெண்டு திட்டங்கள் இல்லைங்க, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப காமனான ஸ்கீம்ஸ். இதெல்லாம் எடுத்துரைக்கிறோம். இன்னும் அதை தாண்டி டெக்னிக்கலா பல விஷயங்கள் இருக்கு, எவ்வளவு பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. உண்மையிலேயே வேற எந்த ஸ்டேட்டை விடவும் மத்திய அரசாங்கத்தோட எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் அதிகமா பயனடைகிறது யாருன்னா தமிழகத்தை சேர்ந்த நாம தான். கடந்த 11-12 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடியை தாண்டி மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம், bjp அரசாங்கம் தமிழகத்துக்கு கொடுத்திருக்கு. இப்ப 11 லட்சம் கோடிக்கும் மேலையும் நீங்க வந்துட்டு இவ்வளவு வாங்கிக்கிட்டு ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை, முட்டை தான், ஜீரோ தான் அப்படி சொல்றது மனசாட்சியற்ற செயல் இல்லையா? நிச்சயமா இது மனசாட்சியற்ற செயல் தான். ஆனா இந்த கோபாலபுர குடும்பம், கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம் இருக்குல்ல, அவங்க என்னைக்குமே வந்துட்டு மனசாட்சியற்று தான் பேசுறாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு நமக்கு. அதுவும் இந்த உதயநிதி இருக்காருல்ல, தப்பி தவறி கூட ஒரு வார்த்தை நான் உண்மை பேசிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு வெறும் பொய்யாவே வந்துட்டு பேசிட்டு உட்கார்ந்திருக்கிறார். மிஸ்டர் ஸ்டாலின், மிஸ்டர் உதயநிதி, அக்கா கனிமொழி உள்ளிட்ட திமுக காரங்க எல்லாத்துக்கும் நாங்க ஒரு விஷயத்தை உறுதியா சொல்லிக்கிறோம். தமிழக இளைஞர்கள், மாணவர்கள் சார்பில் அவங்க கூட நிறைய பழகணுங்கிற அடிப்படையில நான் சொல்றேன். நீங்க என்னத்தான் பொய் சொன்னாலும் இது கருணாநிதி காலகட்டம் இல்லை. நீங்க சொல்ற பொய்ய உடனே செக் பண்றாங்க, கூகுள்ல போய் பாக்குறாங்க. மத்திய அரசாங்கத்தோட ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட், ஒவ்வொரு மினிஸ்ட்ரிகளையும் பல டேட்டா இருக்கு. அதெல்லாம் போய் தமிழக மாணவர்களும் இளைஞர்களும் செக் பண்ணி பாக்குறாங்க, படிச்சு பாக்குறாங்க, ஒப்பிட்டு பாக்குறாங்க. திமுகவும் காங்கிரசும் மத்தியில கூட்டணியில 10 வருஷம் இருந்தாங்களே, அந்த காலகட்டத்துல தமிழகத்துக்கு கொடுக்கப்பட்ட நிதி உதவி எவ்வளவு? இப்ப நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாஜக அரசாங்கம் கடந்த 10-12 வருடங்களாக தமிழகத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிதி உதவி எவ்வளவு? எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி பாக்குறாங்க, படிச்சு பாக்குறாங்க. படிக்காத 1-2 இளைஞர்கள் வேணும்னா அவங்க நீங்க சொல்றதை நம்பலாம். ஆனா விவரம் தெரிந்த, பகுத்தறிவு கொண்ட படித்த மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களும் அவங்களாவே உண்மையை தேடி, யாயா இன்னும் நீங்க கருணாநிதி போலவே பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, கருணாநிதி காலகட்டத்துல எங்க அப்பா எங்க அம்மா ஏமாந்துருக்கலாம், ஆனா நாங்க ஏமாற மாட்டோம், இந்த முறை கண்டிப்பா தீய சக்தி திமுக அதோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இவங்க அத்தனை பேரையும் நாங்க கண்டிப்பா படுதோல்வி அடைய செய்வோம் அப்படின்னு உறுதி பூண்டுகிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்துக்கு இன்னும் மென்மேலும் நிதியுதவி வரணும், தமிழகத்துக்கு இன்னும் மென்மேலும் பல்வேறு திட்டங்கள் வரணும் அப்படின்னா மத்தியில இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு கூட்டணி, ஒரு கட்சி இங்க தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கணும். தமிழகத்தில் அதிமுக, பாஜக, பாமக, தமாக, அமமுக, தமுமுக உள்ளிட்ட கட்சிகள் ஒன்றிணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒரு கூட்டணி ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வலுவான கூட்டணி. இந்த கூட்டணி சாதாரண கூட்டணி இல்லை. ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அந்த அடிப்படையிலேயே பார்த்தா இன்னைக்கு திமுக கூட்டணி இதை விட பின்தங்கி இருக்கு. அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு தான் அதிகப்படியான வாக்கு வங்கி இருக்கு. நிச்சயமா அதிமுக தலைமையிலான பாஜகவும் இருக்கக்கூடிய கூட்டணி தான் மாபெரும் வெற்றி அடைய போகிறது. அதனால ஸ்டாலின், உதயநிதி அண்ட் கனிமொழி, நீங்க வழக்கம் போல நீங்க உங்க குலத்தொழிலான பொய் சொல்றதை சொல்லிட்டே இருங்க. தமிழக மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களும் பெரியவர்களும் என அனைத்து வாக்காளர்களும் ஒன்று சேர்ந்து உங்க திமுக கூட்டணி சார்பில் யாரு நின்னாலும் அவங்கள சாதாரண தோல்வியடைய செய்ய மாட்டாங்க.
டெபாசிட் இழக்க செய்ய போறாங்க. அதுதான் நடக்க போகுது. தமிழகத்துக்கு ஒரு நல்லது நடக்கணும், அதற்கு மத்தியில ஒரு ஆட்சி இருக்கிற மாதிரி அதே ஆட்சி தமிழகத்திலையும் வரணும். அதை தான் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் டபுள் என்ஜின் கவர்மெண்ட், ஒன்னு சென்ட்ரல்ல ஒரு என்ஜின், ஸ்டேட்ல அவங்களோட ஆதரவு பெற்ற அதே என்ஜின், இப்படி டபுள் என்ஜின் கவர்மெண்ட் வரும் பொழுது ஒட்டுமொத்தமா தமிழகத்துக்கு இன்னும் கூடுதலான பல்வேறு திட்டங்களும் நிதி உதவியும் வந்து சேரும் என்பதை உறுதியாக சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதை நான் அரசியலுக்காக சொல்லலை. நான் ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ப்ரொஃபஸரா 11 வருஷத்துக்கு மேல இருந்தவன். பல்வேறு விஷயங்களை படிச்சு பார்த்துட்டு சொல்றேன். அரசியலுக்காக விருப்பு வெறுப்புக்காக எதையும் பொய்யா சொல்றவன் கிடையாது. நான் சொன்ன ஏதாச்சும் ஒரு விஷயம் பொய்ன்னு ப்ரூவ் பண்ணுங்க. யாரு காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கிறேன். இன்னும் டெக்னிக்கலா பல்வேறு விஷயங்கள் கவர்னன்ஸ் சார்ந்து பேசுறதுக்கு எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் பேசினா இன்னும் டைம் எடுக்குமே, சாதாரண மக்களால கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக அதை பத்தியெல்லாம் அதிகமா சொல்லாம நம்ம குறைந்தபட்சம் இந்த மாதிரி விஷயங்களாவது தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா இவங்க தொடர்ந்து பொய் சொல்லிட்டே இருப்பாங்களே அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்களை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நல்ல முடிவெடுங்க. நாம் அறிவார்ந்தவர்கள், அறிவார்ந்து தான் முடிவெடுக்கணும். அறிவார்ந்து முடிவெடுக்கும் பொழுது திமுக அண்ட் கோ கண்டிப்பா தோற்கடிக்கப்படும். அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து அமைத்திருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். நன்றி.